ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை கீழ்ப்பாக்கம் நேரு மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற sangam cinemas தான் வந்திருக்கோம். sangam cinemas உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். இப்போ பாக்ஸ் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே டிக்கெட் எடுக்க தான் வந்திருக்கோம். டிக்கெட் பார்த்தீங்கன்னா கார்பரேட், எக்ஸிக்யூட்டிவ் ரெண்டு விதமாக டிக்கெட் கொடுக்குறாங்க. கார்பரேட் பார்த்தீங்கன்னா 160 ரூபா வாங்குறாங்க. எக்ஸிக்யூட்டிவ் பார்த்தீங்கன்னா 190 ரூபா வாங்குறாங்க. எக்ஸிக்யூட்டிவ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சோபா தான், ரெண்டு சீட்டாக தான் எடுக்க முடியும். கபுள் சீட்டு, கபுள்ஸ்க்குலாம் நல்லா கரெக்டாக இருக்கும் அது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே பேனல்ஸ் ஓடுது பாருங்கள். டிஸ்பிளே பேனலில் ஓடுது. பக்கத்தில் வந்து நேரு மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. அதனால் வந்து டிஸ்பிளேல நெக்ஸ்ட் ட்ரெயின் எப்போ வரும் இதெல்லாம் வந்து அதில் இதுலேயே அப்டேட் ஆகும். அடுத்து என்ன படம் நெக்ஸ்ட்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லி அதோட ட்ரெய்லர் டீசர் தான் அவங்க ஓடும். அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகிற நம்ம கோட் படத்தோட ட்ரெய்லர் தான் ஓடிட்டுருக்கு.
எவ்வளோ வயசான என்னையா? A lion is always a lion.
இங்கே பார்க்கிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா பைக்குக்கு 30 ரூபா வாங்குறாங்க. காருக்கு பார்த்தீங்கன்னா 60 ரூபா வாங்குறாங்க. நம்ம அந்த டிஸ்பிளே பேனல் பார்த்துட்டு இப்போ உள்ளே போகிறோம். sangam cinemas தேட்டருக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். வெளியே அடுத்தடுத்த படம் இந்த கொட்டுக்காளி இந்த படத்தோட பேனர்லாம் வச்சுருக்காங்க. இந்த பைக் பார்க்கு தான் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். பைக் உள்ளே தான் என்ட்ரியாக வரும். இன்றைக்கி பார்த்தா வீக் டேஸ் பார்த்திங்கன்னா அதெல்லாம் தான் கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருக்குது. இதே சாட்டர்டே சண்டேன்னு பார்த்தீங்கன்னா க்ரௌடு ரொம்ப அதிகமாக இருக்கும். உள்ளே என்ட்ரி ஆன உடனே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த லைட் செட்டிங்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். உள்ளே என்ட்ரி ஆனோடனே வந்து உட்காந்து இந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு உட்காந்து தான் அந்த சோஃபா மாதிரி சீட்டு போட்டு வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் நீட்டாக போட்டு வச்சுருக்காங்க. நம்ம அதில் வந்து உட்காந்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம், வெயிட் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து படத்தோட இப்போ ஓடுற படத்தோட பேனர்லாம் டிஜிட்டல் முறையில் வச்சுருக்காங்க. தேட்டர் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க.
அந்த மறுபடியும் ஆரம்பிச்சான்ல, கேப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் புள்ள பண்றானுங்க.
வந்து எக்ஸிக்யூட்டிவ் அதுவே அதான் ஓப்பன் பண்ணி உள்ளே போகிறேன். உள்ளே என்ட்ரி ஆன உடனே ஒரு விளம்பரம் ஓடிட்டு இருக்கு பாருங்கள். பைக் விளம்பரம் தான் ஓடிட்டு இருக்கு. நீ வீக் டேஸில் அதான் ஃப்ரீயாக இருக்குது. இப்போ நம்ம என்ன படத்துக்கு வந்திருக்குன்னே சொல்ல பாருங்கள். டிமாண்டி காலனி 2 படத்துக்கு தான் வந்திருக்கோம்.
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இப்போ அந்த படத்தை தான் பார்க்க போகிறோம். டிமாண்டி காலனி படத்தை தான். இப்போ கீழே இருந்துட்டு அடுத்து வந்து மேலே போய் இது பார்த்தீங்கன்னா இது பால்கனி.
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.
அடுத்து இதை போட்டு காட்டுறேன். இந்த சைடு ரைட்டில் பார்த்தீங்கன்னா இது 3 ஸ்க்ரீன் இருக்குது. ரெண்டாவது ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா இது உள்ளே நேராக போனால் பத்மம்னு ஒரு ஸ்க்ரீன் இருக்குது. அது இதோட கொஞ்சம் ஸ்க்ரீன் சின்னது தான். அதுக்கு நேராக படிக்கட்டு இருக்கு பாருங்கள். அதில் ஏறி போனீங்கன்னா நீங்கள் ரூபம் அது வந்து டி லாஞ்சுன்னு சொல்லி இப்போ பேரை மாற்றி வச்சுருக்காங்க. சரி, இப்போ உள்ள ஸ்க்ரீன் வந்தாச்சு. ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா இந்த தேட்டரில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா டால்பி ஆடம்ஸ்லாம் சும்மா சூப்பராக இருக்கும். சவுண்ட் எஃபெக்ட்லாம் நல்லாயிருக்கும். தனியாக பின்னாடி நமக்கு ஒரு ஸ்பீக்கர் பாடுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம த்ரில்லிங் படம் இந்த மாதிரி டிமாண்டி காலனி மாதிரி ஒரு பேய் படம்லாம் பார்க்கும்போது ரொம்ப த்ரில்லிங்காக நல்லாயிருக்கும்.
இந்த வீக் டேஸ் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து நம்ம கப்புள்ஸ் தான் அதிகமாக வருவாங்க. ஃபேமிலியோட சாட்டர்டே சண்டேலாம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபேமிலியோட வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். That screen அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். சங்கம் சினிமாஸோட டைட்டில்ஸ் வந்து போடுறாங்க. இப்போ டிமாண்டி காலனி தயாரிப்பு பார்த்திங்கன்னா ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அவங்களோட தயாரிப்பு ப்ரொடக்ஷனில் தான் இது வந்து. டிமாண்டி காலனி படம் ஆரம்பித்த உடனே இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டோட ரிவ்யூ தான். ஃபஸ்ட்டு பார்ட் பார்க்க ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஃப்ளாஷ்பேக் ஆரம்பிச்சுட்டு தான் அந்த டைட்டில் கார்டே போட ஆரம்பிப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்ட் எவ்வளோ சூப்பராக இருக்கும் எல்லாத்துக்கும் தெரியும். அந்தளவுக்கு த்ரில்லிங்காக நல்லாயிருக்கும். அதே சஸ்பென்ஸ் செகண்ட் பார்ட்டில் இருக்கும் தான் எல்லோரும் எதிர்பார்ப்பு. நான் அந்த படத்தோட ரிவ்யூஸ் வரல, ஜஸ்ட்டு ஃபன் இந்த படத்தை பார்க்க வந்திருக்கேன், அவ்வளோதான். இந்த படத்தோட ரிவ்யூலாம் நிறைய சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இது பிரியா பவானி சங்கரோட என்ட்ரி சீன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடைவேளை முடிஞ்சிச்சு. இடைவேளை முடிச்சு வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம தளபதி விஜயோட கோட் ட்ரெய்லர் ஓடிட்டு இருந்துச்சு. டக்குன்னு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வேகமாக வந்து ட்ரெய்லர் பார்க்க வந்து எடுத்த வீடியோ தான் இது. ஆல்ரெடி எல்லோரும் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. ட்ரெய்லர் செம்மையாக இருந்தது. இந்த படத்துக்காக வெயிட்டிங் எல்லாருமே. செப்டம்பர் 5 வரைக்கும் காத்திருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மருதமலை மாமணியே முருகையா, தேவனின் குல.
Thanks friends. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.